அருவாளை வச்சு குத்துனா அந்த பையனுக்கு ரத்தம் வரும், வலிக்கும், செத்து போனாலும் போயிடுவான், ஃபேமிலிக்கு யார் பதில் சொல்லுவா அப்படின்னு அந்த நாலு பசங்களும் ஒரு செகண்ட் யோசிச்சிருந்தாங்க அப்படின்னா இன்றைக்கி அந்த பிரச்சனை நடந்திருக்காது இல்லையா? இதுக்கு பேர் தான் மனித தன்மை. நம்ம ஒருத்தங்களை பற்றி தப்பாக பேசுகிறதுக்கு முன்னாடி, ஒருத்தங்களை காயப்படுத்துறதுக்கு முன்னாடி, களங்கப்படுத்துறதுக்கு முன்னாடி, வன்மம் பேசுகிறதுக்கு முன்னாடி, கத்தி எடுக்கிறதுக்கு முன்னாடி அவங்க ஆங்கிள் இருந்து பார்த்துட்டு, சீச்சி இது எனக்கு யாராவது பண்ணால் எப்படி இருக்கும், வலிக்கும்ல, அப்போ நான் பண்ணக்கூடாது அப்படின்னு யாரெல்லாம் யோசிக்கிறாங்களோ அதுக்கு பேர் மனித தன்மை. அது எப்போ வரும் அப்படின்னா, யாருக்கு உணர்ச்சி நுண்ணறிவு அதிகமாக இருக்கோ, யாருக்கு எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ் அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான் இது இருக்கும். இப்போது இதுதான் காரணம் இந்த நாலு பசங்களும் அருவாளை வச்சு அந்த பையனை குத்துனதுக்கு. அரசியலோ, ஆளும் கட்சியோ, எதிர்கட்சியோ, புதுசாக ஃபார்ம் ஆகிட்டு இருக்க கட்சியோ, ஜாதியோ, மதமோ, வேறு மாநிலமோ எதுவுமே காரணம் இல்லை. முழுக்க முழுக்க மனிதத்தன்மை மங்கும் போது மிருகத்தன்மை மேலே வரும். இன்னொன்று ட்ரக்ஸ் இன்ஃப்ளூயன்ஸ் அப்படின்றாங்க. நான் ஒன்று சொல்லட்டுமாங்க, கசக்கும் பட் கேட்டுக்கோங்க. ட்ரக்ஸ் மனசை டிஸ்டர்ப் பண்ணும், மைண்டை டல் ஆக்கும். பட் ட்ரக்ஸ் எடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்றது ட்ரக்ஸ் முடிவு பண்ணுறதில்ல. நம்ம சின்ன வயசுலேருந்து கற்பிக்கப்பட்ட வேல்யூஸ், மதிப்புகள் தான் முடிவு பண்ணுது.